அடே. ஆ.
Hello hello. ஆடும் பரிவேல் அனிசே வலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஏடும் கயமா உகனை செறிவில் சாடோதரனான் சகோதரனே. உல்லாச நிரா உலையோ தவிர சல்லாய் வினோதனையோ அலையோ. எல்லா மறையன் எனையாண்டலம் சொல்லாய் முருகா சுடரோபதியே. உருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குவனே.
அருள்வாய் குகனே.
இந்த மகா பெரிய உலகத்திலே முதல் முதலாக நம்மையெல்லாம் பெற்றெடுத்த தாயை சொல்வார்கள் மம்மி மம்மி.
உலகத்திலே ஆமா.
இந்த நல்ல வேளையிலே அடியேன் என் தாயை மறப்பதில்லை என்று சொல்லிக்கொண்டு யாரை நான் மறந்தாலும் மறந்தாலும் மறந்தானாலும் மறந்தானாலும் என்னை மறப்பதில்லை மறப்பதில்லை மறப்பதில்லை.
சரிதான். மறந்தாலோ மறந்தாலோ யாரை நாம் மறந்தாலோ மறந்தாலும் மறந்தானாலோ
மறந்தானாலும்
அந்த தாயை மறப்பதிலே மறப்பதிலே மறப்பதிலே.
உண்ணுவதை மறந்தாலும் மறந்தாலும் மறந்தானாலும் மறந்தானாலும்
மறந்தாலோ மறந்தாலோ
தாயை மறப்பதில்லை மறப்பதில்லை மறப்பதில்லை.
உழுவதை மறந்தாலோ மறந்தாலோ மறந்தாலோ
மறந்தானாலும்.
தாயே மறப்பதிலே மறப்பதிலே மறப்பதிலே. அதே அதே.
முதலாவது நம்மையெல்லாம் பெற்றெடுத்த தாயை சொல்வார்கள். இரண்டாவது யாரை தெரியுமா?
யாரு?
தந்தை, டேடி டேடி.
ஆமா, டாடி டாடி.
இந்த நல்ல நேரத்திலே என் தந்தையே மறப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டே என்னை நாம விட்டு வளர்த்தெடுத்த தந்தை தன்னை மறப்பதில்லை.
சரிதான்.
நாம விட்டு வளர்த்தெடுத்த வளர்த்தெடுத்த தந்தை தன்னை மறப்பதில்லை.
நாம விட்டு வளர்த்தெடுத்த
வளர்த்தெடுத்த.
தந்தை மறப்பதில்லை.
இரண்டாவது தந்தையை சொல்வார்கள்.
டாடி டாடி.
அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம்.
60 வயசு போது இடம் செல்லுது.
ஆமா, இந்த நல்ல வேளையிலே மூன்றாவது யாரை சொல்வார்கள்?
ஆமா. யாரை?
குருவை சொல்வார்கள். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை.
வித்தை கண்ணு தெரியாத வித்தை தான்.
ஆமா, குருவருள் இல்லை என்று சொன்னால் திருவருள் இல்லை.
ஆமா. சொன்னால் இல்லை.
அடியேனுக்கு இந்த குட்டி புலவனுக்கு,
சின்ன பலவலுக்கு, ஸ்மால் பலவலுக்கு.
ஆமா, வில்லிசை கலையை கற்று தந்த தெய்வத்திரு எனது தாத்தா என்னை மட்டுமல்ல பல வில்லிசை புலவர்களை உருவாக்கிய தெய்வத்திரு எனது தாத்தா கடுக்கரை நாஞ்சில் கவி கே மகாதேவன் பிள்ளை.
தந்த ஆ ஆ ஆ ஆ ஆ அது எல்லாருக்கும் குருநாதர் தான்.
ஆமா, அவர்களை வணங்கிக் கொண்டு அடுத்தபடியாக
ஆ ஆ
என்னை பல மேடையிலே வில்லிசை ஏற்பாடு செய்து தந்த கலைஞர் டிவி முருகன் மாமா அவர்களை அடியேன் வணங்கிக் கொண்டு, மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து வில்லிசை கலைஞர்களுக்கும் அடியே எனது நன்றி வணக்கங்களை வணந்து கொண்டு, நான் மறப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டு, கற்று தந்த என் குருவை கனவிலும் மறப்பதில்லை.
சரிதான். சரி. கற்று தந்த என் குருவை கனவிலும் மறப்பதில்லை.
கற்று தந்த என் குருவை கனவிலும் மறப்பதில்லை.
கற்று தந்த என் குருவை கனவிலும் மறப்பதில்லை.
சொல்லி தந்த என் குரு, சொல்லி தந்த என் குரு
என் குருவை
சொப்பனத்தால் மறப்பதில்லை.
சொல்லி தந்த என் குருவே, சொல்லி தந்த என் குருவை சொப்பனத்தில் மறப்பதில்லை.
ஆமா, ஓ குருநாதர் பாதங்களுக்கு, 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 பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
பாதங்களுக்கு பாதங்களுக்கு
பாதங்களுக்கு
பாதங்களுக்கு பாதங்களுக்கு பாதங்களுக்கு.
ஒருவருக்கொருவரே குரு என்பார்.
ஒருவர் ஒருவரே குரு என்பார்.
உலகம் நினைத்ததோர் குரு நமக்கு.
இல்லதோ குரு நமக்கு.
பிறப்பித்த மாதா பிதா,
மாதாபிதா
பிறப்பித்த மாதா பிதா,
மாதாபிதா.
உலகம் போற்றுவது குரு மாதாவே. ஔவையார் அம்மன் சன்னதி மனதிற்கு நிம்மதி, தேவப்பணி தேவிட்டாத கனி.
ஆ ஆஹா ஆஹா
அப்படிதானே?
ஆ
இந்த குறத்தியாரை அருள்மிகு ஔவையார் அம்மன் திருக்கோவில் 2ஆம் ஆண்டு வருஷாபிஷேகம் மற்றும் நாஞ்சில் நாட்டு கிராமிய இசைக்கலைஞர்கள் நலச்சங்கம் நடத்தும் கலைச்சங்கத்திலே அதற்கும் ஒரு வாய்ப்பளித்த அன்பு மாமா திரு கே குமார் மாமா அவர்களுக்கும் என்னுடைய
ஆ ஆ அன்னை சாமியாரு, அன்னை சாமியாரு. ஆமா, அந்த சாமியாரு.
என்னுடைய அன்பு அத்தான் கடுக்கரை எம்பி பெருமாள் அவர்களுக்கும் அடியேன் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு,
ஆ ஆ சரி,
குற்றம் குறை வந்தாலும் கோடி குறை கண்டாலும் கற்ற மக்கள் யாவரும் என்னை பொறுத்து கொள்ளுங்கள்.
ஆமா, கண்டாலும் பெரிய பெரிய கல்லெடுத்து தலையிலே போடுவான். ஒன்றும் சொல்ல வாழ்த்தை தான் செய்வான். தப்பாக இருந்தாலும் வாழ்த்தை தான் செய்வான்.
அம்மன் ஔவையார் அம்மனுக்கு ஒரு துதி பாடலோடு எங்களது வில்லிசை கதையை ஆரம்பிக்கின்றோம்.
ஆ ஆ சரி.
ஔவையார் அம்மா தேவி அம்மா சீராட்ட வந்திடுவாள். ஔவையார் அம்மா தேவி அம்மா சீராட்ட வந்திடுவாள். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய்.
அவையாரு தேவி அம்மா, அவையாரு தேவி அம்மா, சீராக வந்திடுவார். அவையாரு தேவி அம்மா, பாராட்டு பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவா. அவையாரு தேவி அம்மா, சீராட வந்திடுவா.
அடுக்கென வருந்துயரை அறுத்தெறியும் நாயகியே,
அடிக்கல வருந்துயரை அருந்தடியும் நாயகிய,
அடுக்கென வருந்துயரை அறுத்தெறியும் நாயகியே,
அடிக்கல வருந்துயரை அருந்தடியும் நாயகிய,
அன்புடனே வருவார்க்கு அருள் விளங்கும் அம்பிகையே.
அன்புடனே வருவோர்க்கு அருள் வழங்கும் அம்பிகையே.
கிழக்காக அமர்ந்திருக்கும், கிழக்காக அமர்ந்திருக்கும் ஔவையார் அம்மா தேவி அம்மா.
அழகாக அமர்ந்திருக்கும், அழகாக அமர்ந்திருக்கும் ஔவையாரின் தேவியம்மா.
வில்லெடுத்து பாட வந்தோம், வில்லெடுத்து பாட வந்தோம், சொல்லெடுத்து தந்திடுவாய்.
ஓ தெரியங்கள் இசக்கியம்மா சீராட்ட வந்திடுவார். செடியங்க அவ்வேரம்மா சீராட்ட வந்திடுவார். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவார். தேவியம்மா சீராட்ட வந்திடுவார்.
இந்த பூலோகத்திலே ஒவ்வொரு தெய்வங்கள் அவதரிக்க காரணங்கள் உண்டு.
ஆ
தாருகனை வதம் செய்ய பிறந்தவள் தாயான பத்ரகாளி.
அம்மா பத்திரகாளி.
ஆமா,
உன் குலதெய்வம், எல்லாத்துக்கும் குலதெய்வம் தான்.
ஆமா. மகிடாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை வதம் செய்ய பிறந்தவள் என் அம்மை முத்தாரம்மை.
பிறந்தவள்
அப்படிதான் ஐயா?
ஆமையா,
முத்தாரம்மை. இந்த மகிடாசுரன் எப்படி ஆண்டு வருகிறான் என்று பார்த்தால் அது எப்படிப்பட்ட நாடு ஐயா?
பார்த்தோமையானால்
நாட்டினிலோ நல்ல நாடு,
நாடினோ நல்ல நாடு,
நாட்டினிலோ நல்ல நாடு, நல்ல நாடு,
நாடினோ நல்ல நாடு, நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு, புகழும் நாடு,
அகேலாவலர்கள் நாடு நாடு,
கோடை மழை பொழியும் நாடு, கோடை மழை பொழியும்
நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
கோடைமலை பொழிய நாடு, கோடைமலை பொழிய நாடு,
ஆமா, ஓஹோ,
நாடு.
நாட்டிலும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, மச்சரிசி வனம் என்று சொல்லக்கூடிய வனத்திலே ஆண்டு வருகிறான்.
நாடு. சரி, ஆமா, மலர் நாடு.
யானை சேனை படைகளோடு ஆயிரமா மந்திர்களோடு
சரி, ஆமா.
அவன் ஆண்டு வருகிறான் அல்லவா? மனதிலே ஒரு எண்ணம்.
என்ன எண்ணமோ?
என்ன எண்ணம் தெரியுமா? மரணம் இல்லாத வரம் வேண்டும்.
ஓஹோ,
அதாவது எனக்கு மரணம் வேண்டாம், அந்த வரம் வேண்டும்
ஆமா, சரி.
என்று மனதிலே நினைத்து கொண்டு நாட்டை மந்திரி இடத்திலே ஒப்படைத்து கொண்டு இவன் என்ன செய்கிறான்?
என்ன?
அடர்ந்தவன காட்டுக்குள்ளே வருகிறான். ஆதி சிவனை நினைத்து தவம் செய்ய
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.
அடர்ந்தவன காட்டுக்குள்ளே வந்து ஆழ நல்ல குழி எடுத்து அதன் நடுவே விறகடுக்கி அக்னியை மூட்டிக்கொண்டு தவம் செய்கிறார் இந்த மகிடாசுரன்.
சரி.
அப்படிதானே?
ஆமா.
அப்போது 12 வருடங்கள் தவம் செய்கிறார்.
ஆ
12 வருடம் கழித்து பகவான் கண் முன்னார் தோன்றினார்.
சரி.
அப்பா மகிடாசுரா, என்னை நினைத்து தவம் இருக்க என்ன காரணம்?
மகிடாசுரா, என்ன கடும் தவசு செய்கின்றாயே, என்ன காரணம்?
சுவாமி, எனக்கு மரணமில்லா வரம் வேண்டும்,
ஆ ஓஹோ.
மரணமில்லாத வரம் வேண்டும் என்று உரைக்கிறான் மகிடாசுரன்.
ஆ சரி.
மகிடாசுரா, பிறப்பு என்று உண்டுமானால் இறப்பு என்பது உண்டு.
ஆ ஆமா, பிறந்த அன்னைக்கே பக்கத்துல குழியை வெட்டி தெரியும், என்னைக்கா ஒரு நாள் போயிட வேண்டியான்.
உடனே பெறணும்.
ஆமா, என்னைக்கா ஒரு நாள். ஆமா, உடனே போக முடியாது.
ஏற்றம் என்பது உண்டுமானால் இரக்கம் என்பது உண்டு.
ஆ உண்டு.
அப்போது என்ன நடக்கிறது தெரியுமா?
ஆ என்ன
மகிடாசுரன் வரத்தை சற்று மாற்றி கேட்கிறான்.
ஏமாற்றி கேட்கிறான்?
ஆமா, தேவர்களால் அழியாத வரம், முனிவர்களால் அழியாத வரம்,
ஆ ஒண்ணு. ஆ
33 கோடி தேவர்களால் அழியாத வரம்.
ஓஹோ.
அப்படிதானே?
அம்மா,
நீங்க இந்த வரத்தை கேட்பீங்களா?
அது அம்மா கேட்க, நான் எப்போடா போகலான்னு இருக்கேன்.
சரி, நீங்க என்ன ஒரு 5 வருஷம் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அப்படியா? சரி சரி சரி. இந்த 5 வருஷமா
வரத்தை சற்று மாற்றி கேட்டான்
ஏமாற்றி கேட்கின்றான்.
இந்த மகிடாசுரன்.
ஆ
வரத்தை பகவான் கொடுத்தார்.
ஆ
வரத்தை கொடுத்து விட்டு அந்த கைலாச மலைக்கு சென்றார் பகவான்.
பகவான்.
இவன் மீண்டும் நாட்டை ஆண்டு வருகிறான் அல்லவா?
ஆ ஆமா,
அப்போது இவன் பல கொடுமைகளை செய்து வருகிறான்.
எல்லாம்
தேவாதி தேவர்களை தேர் வடக்கம் இழுக்க சொல்கிறார்.
ஓஹோ.
படைக்கின்ற பகவானை பஞ்சாங்கம் ஊற செய்கிறார்.
ஆ சரி.
தேவர்களை தான் பிடித்து சிறையதிலே அடைக்க சொல்கிறார்.
ஆ சரி.
அப்போது தேவர்கள் எல்லாம் அந்த கைலாச மலைக்கு வருகிறார்கள்.
ஆ ஆ
அப்போது சிவனிடத்திலே கூற, சிவன் பார்வதி தேவியை அழைத்து கொண்டு,
ஆ ஆ
அம்மா, என்னை பரிசோதித்த காரணத்தினால் அஷ்டகாளி இரண்டாவது சாபம், முதலாவது சாபம் தக்கனுக்கு மகளாக நீ பிறக்க வேண்டும்.
ஆ ஆ திறக்க வேண்டும்.
இரண்டாவது அஷ்டகாளி, அது யாரு தெரியுமா?
ஆ யாரு?
ஐயா மூத்தவளாய் முத்தாரம்மை,
மூத்தவளா முத்தாரமையா,
மூத்தவளாய் முத்தாரம்மை, முத்தாரம்மை,
முத்தாரமைய முத்தாரமையா,
முத்துமாரி அம்மைய, முத்துமாரி அம்மைய, சந்தன மாரியம்மா, சந்தன மாரியம்மை
அம்மையவள் ஆமா ஆமா.
உடனே அவதரித்தாள்.
மாரியாமே அரியாமே அம்மை சரிதாலே
காந்தாரி அம்மையவள்,
ஆகாய அம்மையவள்
காந்தாரி அம்மையவள், காந்தாரி அம்மையாவள், குலத்தில் லட்சுமி குசேலனங்கையவள், அக்காளும் தங்கையுமா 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 அம்மையவள் அவதரித்தாள் அவதரித்தாள் அவதரித்தாள்.
மாதகயோமா மாதகயோமா அமயவள்
ஏ அம்மையவள்
அமயவள் தபதிருந்தாள்
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
எருமை எருமை ஆடுமுகம் உண்டு,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
இதனுடைய ஆலமொழி வேறுமுகம் உண்டு,
அருள்வினை தீர்த்த முகம் ஒன்று,
ஒருவரை அழகை தீர்த்த முகம் உண்டு,
குன்றுருக வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று,
வாங்கி நின்ற முகம் உண்டு,
மாறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று,
மாறுபட தூரனக வேண்ட முகம் உண்டு,
வள்ளிய மனமுறிய வந்த முகம் ஒன்று,
வள்ளிய மாமுறிய வந்த முகம் உண்டு.
ஆறுமுகமான பெருமாள், ஆறுமுகமான பெருமாள் நீ அருள வேண்டும். ஆதி கைலையிலே அமர்ந்த பெருமானே, பெருமானே.